நான் திரும்பி வருவேன்னு எதிர்பார்க்கல.
எதிர்பார்த்தேன் சார். நீங்க டியூட்டிக்கு ஜாயின் பண்ண நாள்ல இருந்து எதையுமே தனியா நினைச்சு சாதிச்சாங்க சார் பழக்கம். ஆனைக்கு அரிசு இருக்கு சார். உங்களுக்கு இப்படி ஆகணும்னு நான் எதிர்பார்க்கல சார். ஆனா நீங்க திரும்பி வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் சார். இப்ப நீங்க அவனை அடிக்க போற ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் sir.
Really?
Follow me. I Kundalakesi.
ஏய், எவன்டா அது என் பேரை சொல்லி கூப்பிடுறது?
நான் தான்யா.
ஆனா இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
எனக்கு உஷா என்ன ஒரே கசுப்பா இருக்கு.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்தில் அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை.
நீ செய்வடா, நீ செய்வடா, உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதுடா. உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினானா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தா. சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி எலி செத்தால் எலி செத்தால் எலி செத்தால்.
நாயில எலி செத்தால் நாயில எலி செத்தால் நாயில எலி செத்தால்
காமெடியா காமெடி எல்லாம் பண்ணாதீங்கடா. பண்ணவன் நிலைமை இன்னைக்கு என்னன்னு பாருங்கடா.
நான் இங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஊரோட மொத்த கண்ட்ரோல் என் கையில தான் இருக்கும். நீ ஆட்டம் போட முடியாது.
ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க.
ரவுடி பொறுக்கி அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
ஏர்போர்ட்டுக்குள்ள போய் டே நான் அண்ணாமலை ஆள் வந்திருக்கேன், இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்டை ரவுடி, நீ வந்து பத்து ரூபா நான் கொடுக்கலனா அப்படின்னு. என்னன்னே கதை.
எத கதையா? நீ உட்கார்ந்து கதை இல்ல, இப்ப நீ என்கிட்ட விடுறதா கதை.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல.
நான் சொல்லல, நூதனமா திருடுறது மாதிரி இவங்க எல்லாம் நூதனமா திருடி சாப்பிடுற கூட சேர்ந்தவங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்னே. டேய், இந்த பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் எங்கடா திருடிட்டு இருந்த?
என்னதான் நீங்க அதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் உங்களுக்கு இவ்வளவு டெஸ்பரேஷன்?
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
இந்தாப்பா, பாவம் பப்ளு ஏன் அடிக்கிற?
பப்புளு அவன் தொப்புளுன்னு கூப்பிடு, ஓரளவுக்கு மேட்சிங்கா இருக்கும்.
எங்கே எது நடந்தாலும் அதை கொண்டு வந்து என்னுடைய தலையில கனெக்ட் பண்றேன்.
காளி போய் சாவாச வச்சாலே இப்படித்தான்.
நான் முச்சந்தில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்க தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
எங்கே எது நடந்தாலும் அதை கொண்டு வந்து என்னுடைய தலையில கனெக்ட் பண்றேன்.
No problem.
இதுக்கு தான்டா சேருவாரோட சேரணுங்கிறது. நீ சேரு சாக்கடையோட எல்லாம் சேர்ந்த இப்ப அடிச்சு உன்னை ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்கல்ல.
நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று யாரும் குரல் கொடுக்கல.
ஆஹா, இவனா?
நீட்டில் நடைபெற்ற முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் தான் கேக்குறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் நீட்டை ரத்து செய்ய வேண்டும் சொல்றாரு. அப்படி கூட்டணியா அவருக்கு ஆதரவு இல்ல.
நான் முதல்ல கேட்கணும்னு நினைக்கிற விஷயம், ஒரு பெரிய மனுஷர், ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இந்த வயசுல உங்களுக்கு இப்படிப்பட்ட பேச்சுக்கள்லாம் தேவையா?
அண்ணா திமுக அப்படி அல்ல. எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருந்தால் இந்த நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
இந்த நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
மர்க்கா சொல்லு.
நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
அட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும் தான் செய்வேன். ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன?
ஆனா இதையெல்லாம் நம்முடைய ஏழை மக்களுக்கு கிடைக்கின்ற நன்மை. ஆனா ஸ்டாலின் நீட் தேர்வுனால ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க ஒரு தவறான பொய்யான பொய்ய பேசிட்டு வராரு.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனி வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
ஆக ஏழை மாணவர்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களை மீட்டெடுத்து திறமையான மாணவர்களாக உருவாக்கின்றார்கள்.
வாடினேன் வருந்தினேன் இனி திருந்தினேன் நாராயணா.
A I A D M K had asked that NEET should be held in Tamil language, which was accepted by the central.
இதுல இருந்து என்ன தெரியுது? இல்ல உங்க நான் பதில் சொல்ல இதுல இருந்து என்ன தெரியுது? இது பைத்தியமா இல்லையா?
நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
ஆனா ஸ்டாலின் நீட் தேர்வுனால ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க ஒரு தவறான பொய்யான பொய்ய பேசிட்டு வராரு. அந்த ஏழை மாணவர்களையும் காப்பாற்றப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு.
அது ஒரு பேட்டி கொடுத்த மாதிரியே தெரியாது. அதோடைய கண்கள், அந்த உதடு அசைவு, வார்த்தை பிரயோகம் எல்லாமே ஒரு மனநோயாளிக்குரிய அத்தனை விஷயங்களும் அதில் இருந்துச்சு.
அழுத்தம் கொடுத்திருப்போம்.
தேசிய மருத்துவ ஆணையமே தேவையற்றது என கூறி இம்மசோதாவுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்தது. இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
வா போலாம். டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. இது உனக்கு அடுக்குமாடா? போடா.
அழுத்தம் கொடுத்திருப்போம்.
A number of NEET students, every single one of them tells me that, that the exam is designed to create a quota for rich people and to create a passage for them into the system, and is designed not to help poor students.
இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம். இதுல அழு அழு அழுத்தம் கொடுத்திருப்போம்.
எனக்கு அப்பவே தெரியும் இந்த மொழியே சரியில்லை, இதுல பாட்டு வேற.
ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸ்ல வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு விஷயம்னு.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க கூட கப்ளிங்ஸ் விளையாட்டு விளையாடவே இல்லை. இல்ல
நீங்க பேசும்போது கூட நேற்று முந்தா நேத்து சொல்லியிருந்தீங்க, நீட் நமக்கு தேவை, நீட் வந்து ஒரு நல்ல எக்ஸாம், அது இருக்கணும் அப்படிங்கிறீங்க.
ஆயா கிட்ட வந்துட்டேன் சார்.
ஆயா எங்க
தமிழ்நாட்டுல பரவலான கருத்து அது இல்லையா?
ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு பத்தொன்பது பேர் தான் போயிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா we are talking of four hundred plus three thirty four டைரக்டா சொல்றேன். கோட்டா
அது காரணம் நீட் இல்ல, ஏழரை பர்சன்ட்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
மேடம், நீட் டு ஏழரை பர்சன்ட் ஒன்னா தான் இருக்கணும். ஏன்னா நான் சொல்றது கேளு.
அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீட்டோட தாக்கத்தை மாணவர்கள் இவ்வளவு எடுக்கிறாங்கன்றதை பார்க்க முடியாம அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் அடுத்து இந்த ஏழரை கொண்டு வராங்க. நீட் பாதிப்பை ஏற்படுத்திச்சு, அதை சரி கட்டுறதுக்கு ஏழரை கொண்டு வராங்க.
சுலபமா தீர்க்க வேண்டிய பிரச்சனையை உங்க சுயலாபத்துக்காக பெருசா வளர விட்டுட்டு இப்ப சப்ப கட்டுக்கிட்டு.
பதினேழுல நீட் வந்த பிறகு அது அந்த பத்தொன்பதை விட குறைவா போச்சு, சிங்கிள் டிஜிட்ல போச்சு.
அதுக்கு நான் காரணம் சொன்னேன்.
ஏழரை பர்சன்ட் வந்த பிறகுதான் நம்ம இன்னைக்கு முன்னூறு
காரணம் உங்களுக்கு சொன்னேன்.
என்னையா படிப்பு படிப்புன்னு பெருசா பேசுற? படிக்காத காமராஜர் தான் நம்ம நாட்டுக்கு முதல் மந்திரி ஆனாரு.
படிச்சிருந்தா நம்ம நாட்டுக்கு பிரதம மந்திரி ஆயிருப்பாரு.
அப்படி போடு.
எவ்வளவு பேர் பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல அஞ்சு கோடி ஏழு கோடி பத்து கோடி கொடுத்து வாங்கினவங்களா இருக்காங்க, நடுத்தர மக்கள்.
டொனேஷன் கொடுத்து சீட்டு வாங்குறதெல்லாம் இப்ப இல்லன்னு சொல்றீங்க.
பெருமளவுல குறைஞ்சு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றோம் பாருங்க.
ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, ஃபீஸ் எவ்வளவு ஏறி எம்பிபிஎஸ்க்கு வந்து எல்லா பிரைவேட் காலேஜஸ்லயும் ஃபீஸ் வந்து அவ்வளவு மடங்கு நமக்கு இப்போ அதிகமா இருக்கிறத பாக்குறோம்.
நிச்சயமா பிரைவேட் காலேஜஸ் வந்து அவங்க வந்து சோல்
சோ அப்ப வந்து இயல்பாவே என்ன ஆயிடுது, அவ்வளவு ஃபீஸ் எவன் கொடுக்க முடியும், நீட்டே கிடைச்சாலும் என்னால சேர முடியாதுன்னு இந்த ஏழரை பர்சன்ட்ல நம்ம பார்த்தோம்.
இப்படியா வந்து வெண்ட சிக்கு வேணாது.
ஆனா என்னால ஃபீஸ் கட்ட முடியாது, நான் டாக்டர் ஆகல அப்படின்னு நம்ம கிராமப்புற மாணவர்கள் எவ்வளவு பேர் சொல்லிட்டு போனது பார்த்தோம். அப்போ அது கடைசியில அடிபட்டு போகுது இல்ல, கடைசியில எவனுக்கு வசதி இருக்கோ அவன் தானே போக முடியுது.
Good question.
மாநில பட்டியலில் இருக்க வேண்டிய கல்வியினுடைய உரிமைகளை இப்படி நாம் காவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தேர்வுகளால் எனக்கு அனிதாவிலிருந்து அனிதாவிலிருந்து இன்னைக்கு வந்து ஜோதிஸ்ரீ துர்கா வரைக்கும் இந்த மக்கள் சொல்லுகிற பாடம் ஒன்னே ஒண்ணுதான், எங்களால படிக்க முடியல.
வருமானம் உள்ளவர்கள், நீங்க வருமானம் அடிப்படையில யாருக்கெல்லாம் மெடிக்கல் சீட்டு கிடைக்குதுன்னு அவங்க ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ரெண்டரை லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானத்துக்கு கீழே உள்ளவர்களுக்கு எவ்வளவு சீட்டு கிடைக்குது அப்படின்னா,
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க.
டேய் அள்ள கைகளா வாங்க வாங்கடா.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத சீட்டுகள் வந்து அந்த சோ கால்டு ஏழை மாணவர்களுக்கு போச்சு. இன்னைக்கு முப்பது சதவீத சீட்டுகள் தான் போகுது.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா?
நீட்டு வந்த பிறகு அப்படிங்கறத கண்டுபிடிக்க.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
நீங்க வந்து ஏழைகளுக்கு உதவுது அப்படிங்கிறீங்க, ஏழைகளுக்கு சீட்டு கிடைக்க மாட்டேங்குது, கோச்சிங் சென்டர் காசு கொடுக்க வேண்டியிருக்கு.
மாமா எனக்கு பிஸ்கட், இது நாய் பிஸ்கட் மாப்ள.
காலேஜுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கு, இதே கஷ்டமா இருக்கு. அவங்களோட பேக்ரவுண்ட் அவங்களை அஃபெக்ட் பண்ணுது. இன்னைக்கு ஏழை மாணவர்களோட சதவீதம் குறைஞ்சிருக்குங்கிறதா இவங்க சொல்றாங்க.
உங்க டைம் பாசிங்க்கு நானா கிடைச்சேன். என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேன பைய அப்படின்னு எழுதி இருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா தாக்குடா.
பிஜேபி மாதிரி இந்த நாட்டை குட்டிச்சோறு ஆக்குனது யாருக்கும் இந்த சரித்திரம் இல்லை.
போயா, நீ எல்லாம் ஒரு மனுஷன். சரி விடு, நமக்குள்ள யாரும் சொல்லி.
ஆண்டு காலமாக பிரதமர் நம்மோடு நின்றிருக்கின்றார். பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி பெருமானம் உள்ள மத்திய அரசு திட்டங்கள் வந்திருக்கிறது.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா?
இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
முதன் முதலாக நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய தமிழ் மொழியை உலகை எங்கும் எடுத்து சென்றிருக்கின்றார்.
அன்புமிக்க சகோதரா சகோதரிகளே, தமிழ் மாநிலக்கம்
வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க, அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது தலைவர் கலைஞர் நுழைவுத் தேர்வு ரத்து என்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பல மாணவர்கள் மருத்துவர் கனவு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த சட்டம் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டது. இதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்கள்.
இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர் எங்க அண்ணன்.
மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் நீட்டை கொண்டு வந்து நீட் இந்தியா முழுவதும் கட்டாயம் என்று பாஜக அரசு இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டம் இயற்றுகிறது.
எப்பா, உன் கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப ரிஸ்க்பா.
அன்றைக்கு மாநிலத்தில் ஆட்சியில் இருப்பது அதிமுக.
ஐயோ, உன்னை என்னைக்கு சந்திச்சனோ அன்னைக்கே பாதி உசுறு போச்சு. இப்ப மீதியா குடு மீதியா குடுன்னு இருக்கிற மீதி உசுரையும் புடுக்குறியே. இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
ஆனால் இவர்கள் சொல்லுவது நீட் திமுகவும் காங்கிரசும் கொண்டு வந்தது என்று. இரண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வந்த போது திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக எதிர்த்தது. அதன் வாயிலாக சோனியா காந்திக்கும் மன்மோகன் சிங்குக்கும், இன்னும் குறிப்பாக அன்றைக்கு மனிதவளத்துறை அமைச்சராக இருந்த கபில் சிபலுக்கும் தலைவர் கலைஞர் கடிதம் எழுதினார். இப்படி ஒரு தேர்வு நடந்துவிட்டால் அது இந்தியாவை உருக்குலைக்கும் என்றார். அந்த தே அந்த கடிதத்தின் மூலமாக நாங்கள் விலக்கு பெற்றோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நீட்டு இல்லை. அதை சட்டப்பூர்வமாக, அதை சட்ட வழியாக பாசிசத்தின் கரம் கொண்டு அதை கட்டாயமாக்கியது பாஜக. இந்த பெண்களினுடைய, இந்த பச்சிளம் குழந்தைகளுடைய மரணத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறது பாஜக.